Praise the Lord. ஒன்று பேதுரு ரெண்டு மூன்றாவது அதிகாரம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாருங்கள். பேதுரு ஐயா நமக்கு சொல்றாங்க, அப்படி நீ வசனத்தை வந்து வாஞ்சியா இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதை நாங்கள் புதிதாக பிறந்த குழந்தை, புதிதாக பிறந்த குழந்தைக்கு மில்கில் இந்தந்த சத்தெல்லாம் இருக்கு, கால்சியம் இருக்குங்க, ஃபர்ஸ்ட் மில்கில் கொலஸ்ட்ரம் இருக்குங்க அப்படி தெரியாது. அந்த குழந்தைக்கு பால் குடிக்கணும்னு மட்டும்தான் தெரியும். அது மாதிரி உள்ள ஆராய்ச்சி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு இல்லாம நீ நீ குடிச்சிட்டே இரு, உனக்கு பசிக்கும் போதெல்லாம் குடிச்சிட்டே இரு, அதுக்குள்ள அது இருக்கா இது இருக்கான்னு நீ ஆராய வேண்டாம். அந்த ஆர் அதை நம்ம குடிக்கும் போது தேவன் வெளிப்படுத்துவார். அந்த வசனத்தின் அர்த்தங்கள், அந்த வசனத்தின் வெளிப்பாடுகள், பொக்கிஷத்தை ஏசப்பா வெளிப்படுத்துவாங்க. உள்ள அது இருக்கா இது இருக்கா, அவன் அப்படி சொல்றான் இவன் இப்படி சொல்றான், இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்காகவோ இல்லை தேவையில்லாத காரியத்துக்காகவோ ஆராயாம நான் பாலை குடிச்சிட்டே இருக்கணும். நான் இது எதுக்காகன்னா ஞான பாலுங்க, இதை குடிக்கும் போது ஞானம் உண்டாகும்னு வசனம் சொல்லுது. ஸோ இதை நான் குடிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு ஞானம் பிறக்கும், அதுக்காக நான் குடிக்க போறேன். இதுக்குள்ளால என்னென்ன இருக்கு, இந்த சாப்டர்ல என்ன இருக்கு, இந்த சாப்டர்ல என்ன இருக்கு எனக்கு தெரிய வேண்டாம், நான் எங்க ஸ்டார்ட் பண்ணணும் எங்க முடிக்கணும் தெரிய வேண்டாம். ப்ரேயர் பண்ணும்போது ஏசப்பா சொல்லி தருவாங்க. ஸோ இதுக்குள்ளால இருக்கிற அந்த ஞானப்பாலை குடிக்கும்போது எனக்கு தேவைப்பட்ட எல்லா சத்துக்களும் எனக்கு கிடைச்சிடும். நான் உயிர் வாழுகிறதற்கு, நான் எங்க நித்தியத்தை பெற்று நித்தியத்துல நித்திய நித்தியமா உயிர் வாழுகிறதற்கு ஏற்றதான எல்லா காரியமும் அந்த ஞானப்பால், அந்த திருவசனமாகிய ஞானப்பால்ல இருக்கு. ஸோ அதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரிய வேண்டாம். அதை எழுதினவர் எனக்குள்ளால அது போகும்போது என்னென்ன காரியத்துக்காக இதெல்லாம் எனக்கு சொல்லி தந்தார் எல்லாத்தையும் நிறைவேற்றுவான்னு நினைச்சா போதும். ஒண்ணு, வசனத்தை புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல கற்றுக்கொள்ளணுமா. அதே இதுல சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் ரெண்டு எடுத்து பார்த்து ரெண்டாவது வசனம் நமக்கு சொல்லுது. நூற்றி முப்பத்தி ஒன்னு ரெண்டு, தாயின் பால் மறந்த குழந்தையை போல என்ன நான் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன், என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையை போல் இருக்குது. இது என்னங்க பால் மறந்த குழந்தை? அங்க புதிதா பிறந்த குழந்தை, இங்க பால் மறந்த குழந்தை, எல்லாமே மில்க் தான்ல. ஸோ இங்க பால் மறந்த குழந்தைன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, என் தேவனை நான் வந்து தேடுகிறதற்கு ஒரு தாயின் பால் மறந்த குழந்தைய போல நான் இருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்படி தாயின் பால் மறந்த குழந்தை எப்படி இருக்கும்? இப்போதான் அம்மா வந்து ஒன் இயர் போகும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இயர் எனக்கு பிள்ளைக்கு இனி மில்க் கொடுத்தது ஃபீட் பண்ணது போதும், நெக்ஸ்ட் ஃபுட்டுக்கு போவோம் அப்படின்னு அவங்க ஸ்டாப் பண்ணிட்டா குழந்தை எப்போ தருவாங்க எப்போ தருவாங்க எப்போ தருவாங்க அப்படி ஒரு கொஞ்சம் நாளத்துக்கு ஏங்கிட்டு இருக்கும். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் பீரியட் லேட்டராக வந்து புரிஞ்சுக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஒன் வீக் டூ வீக்குள்ளால எப்போ அம்மா தருவாங்க, ஏன் தரல, ஏன் இந்த மில்க் கிடைக்கல, நம்ம இதுவரை குடிச்சு இப்போ இதுவரை எடுத்த அந்த ஃபுட் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, அது வந்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு இப்போ அடுத்தது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு பக்கம் தேவனுக்கு மேலே தாகம் வாஞ்ச, எனக்கு அந்த அந்த பால் மறந்த குழந்தை போல எப்போ கிடைக்கும், அந்த நான் எடுத்த அந்த ஃபுட் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்குங்கிற வாஞ்சை ஃபர்ஸ்ட். அடுத்தது பார்த்தா தா பா தாயின் பால் மறந்த குழந்தைய போல நான் என் ஆத்துமாவை அடக்கி உட்கார வைக்கிறேன் அப்படின்னா என்ன ட்ரை பண்ணாலும் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு ஃபுட்டு கிடைக்காது. இனி நெக்ஸ்ட்டு வந்து நான் நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டெப்புக்கு போக போகிறேன். இப்போது என் ஆத்துமா பழைய, அதாவது என்ன சொல்கிறது, சில விட்டு விடுபட்ட பாவங்களை எல்லாம் அது வாஞ்சித்து தேடும். அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், விட்டுட்டு வந்த பாவங்களுக்கு பின்னாலெல்லாம் ஓடிட்டே இருக்கும் ஆத்துமா. அந்த டைமில் பால் மறந்த குழந்தை எப்படி வேற வழியே இல்லாமல் அடங்கி ஒடுங்கி போய் இருக்கோ, கொடுக்க மாட்டாங்க எல்லாம். ஸோ இனி பழக்கணும் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு டூ இயர்ஸ் கிட்ட வாங்கலாம், அப்போ கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் இப்போது டூ இயர்ஸ் எல்லாம் கிடையாது இன்னைக்கு. ஆனாலும் எப்போ அந்த பால் மறந்த பிறகு பிள்ளை அந்த பழைய அந்த ஃபுட்டுக்காக எப்படி ஏங்குதோ அதே மாதிரி நான் வந்து எவ்வளவு வேதனையும் கஷ்டமாக இருந்தாலும் நான் என்னை அடக்கிக்கிறேன். இந்த பாவ சஞ்சலங்கள், பாவ நெருக்கம் இதுக்குள்ள எல்லாம் போகாமல் செல்வம், புகழ், அப்புறம் மாம்சத்தின் கிரியை, இது மூணும் தான் ரொம்ப அதிகமாக ஆட்டி திரும்ப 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 ரொட்டேஷனில் உலகத்தை விட்டு போகிறது வரை நம்மளை வந்து குழப்பி விட்டுட்டே இருக்கும். ஸோ இதுக்குள்ளால போகாமல் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணுகிறேன்னு தாவீதையா சொல்றார். இன்னைக்கு நாம் அந்த இந்த எப்படி அமர பண்ண முடியும்? எப்பவுமே நம்ம புதிதாய் பிறந்த குழந்தைய போல நினைச்சு வசனத்துக்கு மேல, சரியா, வசனத்துக்கு மேல நாட்டம் உள்ளவர்களா இருப்போமானால் நம்முடைய ஆத்துமாவை தாயின் பால் மறந்த பிள்ளைய போல அடக்கி அமர பண்ண நம்மளால முடியும். ஸோ வசனத்தை பிடிங்க. இங்க உலகத்தின் காரியத்தை எல்லாம் விடுகிறதற்கு அது ரொம்ப உங்களை அழகா வழி நடத்துறதுக்கு ஏசப்பா கிருபை செய்வாராக. ஆமென்.